வாய்மையும் தூய்மையும் மிக்க மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். அதே போல இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுப விஷயங்கள் தொடங்கக்கூடிய அனைவருக்குமே நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த வாரம் என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைச்சது போல நடக்கும், இந்த வாரம் அமையக்கூடிய சிறப்பான பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும், குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, என்ன விஷயங்கள் எல்லாம் சாதகமா இருக்கும், என்ன விஷயங்கள் எல்லாம் பாதகமா அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம இப்போ இந்த பதிவுல முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீன ராசிக்காரங்க குரு பகவானின் ஆதிக்கத்துல பிறந்தவங்க. அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா முதல்ல ஓடி உதவக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் நீங்க தான். அப்படி உங்ககிட்ட உதவி பெற்றவங்களே உங்களை உதாசீனப்படுத்தினாங்கன்னா அதை பத்தி கூட பெருசா நீங்க கவலைப்படவே மாட்டீங்க. இந்த ஒரு சிறப்பான குணம் மீனராசி அன்பர்கள்கிட்ட இருக்கு. இந்த ஒரு விஷயம் மற்ற ராசிக்காரங்கிட்ட இருக்குதான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். பனிரெண்டு ராசியிலுமே நிறைவா வரக்கூடியதுதான் இந்த மீனராசி. குரு பகவானோட காரகத்துவம் இந்த ராசிக்கு இருக்கிறதுனால இந்த ராசியில இருக்கக்கூடிய நீங்க ரொம்பவுமே தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களா இருப்பீங்க. மீன ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய பலம் நீங்க ரொம்பவுமே நல்லவங்களா இருக்கிறது தான். அதே போல உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவீனம் என்னன்னு கே தெரியுமா? அதுவுமே நீங்க ரொம்பவுமே நல்லவங்களா இருக்கிறது தான். இதனால உங்களோட வாழ்க்கையில பல விஷயத்தையுமே இழந்திருப்பீங்க. இருந்தாலுமே இது நாள் வரைக்கும் இப்படி இருந்தோமோ அப்படியே இனிமேலும் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வாழக்கூடிய நபர்கள் தான் மீனராசி அன்பர்கள். நீங்க மீன ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக உதவுறதுக்குன்னே பிறந்தவங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க முன்னாடி யார் ஒருத்தருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க, உடனே ஓடி உதவிடுவாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் இருந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்துல நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய பொருளை இழந்திருப்பீங்க, நிறைய விஷயத்துல அடிபட்டு ஏமாந்து போயிருப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு சின்ன விஷயந்தாங்க, இதை பண்ணுங்க, நன்மை உங்களை கூடிய விரைவில் வந்தடையும். அது என்னன்னா, உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் அப்படின்னு சொல்லலையா, அந்த குரு பகவானை வியாழக்கிழமையில நீங்க தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் வந்து சேரும். அவர் எப்படி வழிபடலாம் அப்படின்னு பார்த்தா, நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில கருப்பு சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி உங்களோட பிரார்த்தனையை தொடர்ந்து வழிபட்டுவாங்க. அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி நீங்க கேட்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயத்தையுமே உடனுக்குடன் தரக்கூடிய வல்லமை கொண்டவர். அவரை நீங்க வியாழக்கிழமையில இப்படி வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நன்மைகள் அனைத்தும் உங்களை வந்தடையும். பார்வையால் பலனை அள்ளித்தரக்கூடிய குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் மீன ராசி அன்பர்கள் நீங்கள். சூரியன் இப்பொழுது நான்காம் வீட்டில் இருக்கிறார். இதனால பந்தய குதிரை போல நீங்க பரபரப்பா செயல்பட தொடங்க போறீங்க. தொழிலாளர்களின் ஒத்துழைப்பால உற்பத்தி உங்களுக்கு அதிகரிக்கும். தனியார் துறை ஊழியர்களும் திறமையை நீங்க முழுமையா காட்டி உங்களுடைய முதலாளிகள் கிட்ட நீங்க பாராட்ட பெற போறீங்க. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி புதிய தொழிலுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். வெளி வட்டாரங்கள்ல உங்களோட செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படும். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. விடாத முயற்சியால வியாபாரத்துல நீங்க முதலிடத்தை பெற போறீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களுமே சுமூகமான பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த வாரம் பெற்றிருக்கீங்க. அரசாங்க காரியங்களுமே உங்களுக்கு அனுகூலமான பயனை கொடுக்கும். புதன் பகவான் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறார். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சகோதரியின் திருமணத்தை நீங்க முன்னின்று நடத்துவீங்க. தாய் மற்றும் தந்தையர் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடையவும் போறீங்க. குரு நான்காம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால சிலருக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள் நடக்கும், நல்லது செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆனா அந்த நன்றியை அவங்க நினைச்சு பார்க்க மாட்டாங்க. உங்களோட உதவிக்கு யார் தகுந்தவங்க அப்படிங்கிறத யோசிச்சு உதவி செய்யுங்க. சுக்கிரன் ஒன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில போராட்டங்களை நீங்க சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அரசியல்வாதிகள் அவதூறுகளை சுமக்க வேண்டிய நிலை வரும். சனி ஒன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது இரும்பு உலோகப் பொருள் வியாபாரம் அமோகமான நல்ல லாபத்தை கொடுக்கும். உணவக தொழிலுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். ராகு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்துல சலசலப்பு அவ்வப்போது வரும், கவனமா இருங்க. கேது ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல அதீத அக்கறையை நீங்க காட்டணும். அலட்சியமா மட்டும் இருக்கவே கூடாது. அதிர்ஷ்ட எண்கள் மூணு எட்டு அஞ்சு. அதிர்ஷ்ட நாட்கள் இருபது இருபத்தஞ்சு. இந்த மீன ராசி அன்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டால் முருகப்பெருமான். நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிதி நிலைமை சீராக அமையும். கடன் சுமையுமே குறைந்து காணப்படும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் டென்ஷன்கள் குறையும். எதிர்கால சேமிப்பை உயர்த்த நீங்க இப்போ முயற்சி செய்யுங்க. உங்க முயற்சி முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சீரான முன்னேற்றம் இருக்கும். சீரான லாபமும் பெற முடியும். ஆரோக்கியத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க உடல் ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிகளும் மனைவிக்கும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மனமகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் உண்டாகும்.
குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு செல்வீங்க. உங்களுடைய வியாபாரமும் சரி வேலையும் சரி எப்பொழுதும் போல நல்லபடியா இருக்கும். பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் பாதிப்பும் வராது. சனிக்கிழமையில நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு விளக்கு போட்டு வழிபட்டு வாருங்கள், நன்மை கிடைக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் வரும். உங்களோட சிறப்பான ஒவ்வொரு செயலுக்குமே தொழில் வியாபாரத்தில் அதீத கவனம் செலுத்தினீங்கன்னா பணவருமே திருப்தி தரும் வகையில் அமையும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. அப்படிங்கிறதுனால நீங்க நிம்மதியா இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமா முடியும். அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் வாய்ப்புமே ஏற்படும். உடல் நலனை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். அதுவும் உரிய சிகிச்சை செஞ்சீங்கன்னா உடனுக்குடன் சரியாகிடும். வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளில் நீங்க இந்த வாரம் ஈடுபடலாம். சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். லாபமும் எதிர்பார்த்தது போல உண்டாகும். அவ்வப்போது மனசுல தேவையில்லாத சஞ்சலங்கள் வந்து மனசை கஷ்டப்படுத்தும். தேவையில்லாத விஷயத்தை யோசிச்சு மனக்குழப்பம் அடையாதீங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ தவிர்த்தால் நன்மைகளை நீங்க பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் மனம் நிம்மதி உண்டாகும் வாரம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு உங்களோட சிறப்பான பணிகளுக்கு கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கடினமான சூழ்நிலையில கூட நீங்க சிறப்பாக செயலாற்ற போறீங்க. அதீதமா சிந்திச்சு செயல்படுங்க, நன்மை வரும். இல்லைன்னா விஷயங்கள் ரொம்பவும் மோசமாகிடும். போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை நிலையற்றதா வரும். உங்க செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தணும். தேவையற்ற செலவுகளை மட்டும் செய்யணும். தேவையில்லாத விஷயத்தில் வரக்கூடிய செலவுகளை தவிர்த்தா நல்லது. உங்கள் குடும்பம் இந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து செயல்படும். நீங்களுமே அதை உணர்ந்து செயல்படுங்க. உங்கள் துணையுடன் தவறான புரிதல்கள் வரலாம். சின்ன சின்ன வாக்குவாதமும் பெரிய பிரச்சனையை கொடுத்துடும். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா நல்லது. உங்கள் கவலைகளை வெளிப்படுத்துங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் நல்லதா இருக்கும். உங்களோட கவலைகளை வெளிப்படுத்தணும்னா உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்களுமே நல்ல ஒரு தீர்வு சொல்வாங்க. அதனாலதான் பிரச்சனைகளை குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். எல்லா விஷயத்தையுமே குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கிட்டையுமே நீங்க பகிர்ந்துப்பதன் மூலம் மனதில் ஏற்படும் சஞ்சலம் நீங்கும், மன நிறைவு பெறும். வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை மனதில் ஒரு உறுதி பிறக்க குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு.
மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இந்த வாரம் தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை பெற முடியும். குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்டயுமே தேவையில்லாத வாக்குவாதம் செய்யாதீங்க. விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போங்க. நன்மைகளை நீங்கள் எல்லா விதத்திலையுமே பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.